Covai K K Pudur பகுதியைச் சேர்ந்த பள்ளி சிறுவன் ஸ்ரீ இவர் தமது உண்டியலில் சேமித்த தொகையை கரோனா நிவாரண நிதிக்காக வழங்கினார். கோவை கே கே புதூர் பகுதியைச் சேர்ந்த பள்ளி சிறுவன் ஸ்ரீ இவர் இவரது உறவினர்கள் அவ்வப்பொழுது தமக்கு வழங்கிய பணத்தை உண்டியலில் சேர்த்து வைத்துள்ளார். இந்த உண்டியல் சேமிப்பினை கோவிலுக்கு செல்வதற்காக உபயோகப்படுத்தலாம் என எண்ணியிருந்தார். இந்நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கரோனாவிற்கு நிவாரணம் வழங்க விருப்பம் உள்ளவர்கள் வழங்கலாம் என தொலைக்காட்சியில் செய்தி வெளியிட்டதை கேட்ட சிறுவன் ஸ்ரீ தமது உண்டியல் சேமிப்பு தொகையை கரோனா நிவாரணத்திற்கு அர்ப்பணிக்கலாம் என எண்ணி கோவை மாவட்ட ஆட்சியர் நாகராஜன் வசம் உண்டியல் தொகையை வழங்கினார். இந்த சிறுவனின் இந்த செயல் அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பையும் பாராட்டுதலையும் பெற்றுள்ளது.
இப்போ நிறைய பேர் டிவியில் கொரோனாவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொரோனாக்கு இது மாதிரி காசு அவங்களால முடிஞ்சது கொடுத்தாங்க. போன கொரோனாவில் வந்து அப்பாவும் நிறைய சாப்பாடு கொடுத்தாங்க. அதனால இந்த கொரோனா இந்த கொரோனாக்கு நான் என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன். முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு, உங்களால் முடிஞ்சது கொடுங்க அப்படின்ட்டு இருந்தார். என்னால் நான் முடிஞ்சது கொடுக்குறேன்.
என்ன கலெக்டரேட் பேசுனீங்களா, என்ன சொன்னாங்க?
இது அப்பா வந்து நான் அப்பாட்ட நான் சொன்னேன், இது இந்த காசையெல்லாம் நான் கொரோனா வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னேன். அப்பா வந்து கலெக்டர்கிட்ட பேசினாரு. காலையில் கலெக்டர் வந்து என்கிட்ட பேசி வர சொன்னார்.
இது கொடுக்கறதால உனக்கு என்ன சந்தோஷம்?
இது கொடுக்கறதுனால அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நானும் சந்தோஷப்படுவேன்.